இறையேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வாரத்திலே இயேசுவுடைய அதிகாரம் கொண்ட போதனையை பார்க்கிறோம். அதிகாரம் கொண்ட போதனை என்றவுடனே என்ன நினைவுக்கு வருகிறது? எல்லாத்தை விட நிறைய அதிகாரத்தோடு இருந்தாரா? இல்லை. ஒரு சாதாரண மனிதராக எல்லார் மத்தியிலும் உலவி வந்த அவர் எப்படி ஒரு அதிகாரம் கொண்ட போதனையை போதிக்க முடிந்தது என்றால், அவருடைய வாழ்வும் வார்த்தையும் ஒன்றாய் இருந்தது. யாராலும் அவரை பார்த்து கேட்க முடியவில்லை, நீ யோக்கியமா என்று.
The teachers of the law and the Pharisees sit in Moses' seat. So you must obey them and do everything they tell you. But do not do what they do, for they do not practice what they preach. They tie up heavy loads and put them on men's shoulders, but they themselves are not willing to lift a finger to move them. Everything they do is done for men to see.
ஆனால் அதே சூழ்நிலையிலிருந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் சொன்னது ஒன்று செய்தது ஒன்று என்றிருக்க, இவரது வார்த்தைகள் அதிகாரம் கொண்டதாக, கண்ணியமானதாக, ஆளுமைத்தன்மை உடையதாக இருந்தது. சென்ற வாரத்திலே அதிகமாக பல செய்தித்தாள்களாலே விமர்சிக்கப்பட்ட நம்முடைய பிரதமரின் உடை, ஏழைகளின் பங்காளர் என்று சொல்லிக்கொண்டு அன்றைய ஒரு நாள் உடை மட்டுமே ஏறக்குறைய ஒன்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவுக்கு வாங்கி பிரத்யேகமாக அதனை தயாரித்து உடுத்தி இருக்கிறார் என்றால், அவர் சொல்லுவது ஒன்று, ஏழைகளோடு நானும் இருக்கிறேன் என்று அவராலே கண்ணியமாய் வெளியிலே சொல்ல முடியாது. ஏனென்றால் சொல்லுவது ஒன்று செய்வது ஒன்று என்றிருக்கிறது. இதுதான் ஒரு ஆளுமை தன்மையில் இருக்கிற குறைபாடு. காந்தி மட்டும் அகிம்சையை போதித்துக் கொண்டு ஞாயிற்றுக்கிழமையிலே பையை தூக்கி கொண்டு போய் கறிக்கடை வழியிலே நின்று கொண்டு எனக்கு ஆட்டுக்கறி போடு, கொஞ்சம் எலும்பில்லாமல் என்று சொல்லியிருந்தால் அவர் சொல்லுவது ஒன்று செய்வது ஒன்று என்றிருந்திருக்கும். ஆனால் அகிம்சையை போதித்தவர் வாழ்ந்தார். இதோ என்னுடைய நாட்டிலே எத்தனையோ பேர் ஆடைகளே இல்லாமல் இருக்க எனக்கு எதற்கு இந்த பகட்டு ஆடைகள் என்று சொல்லி ஆடைகளை துறந்து அரை நிர்வாணத்தோடு பயணம் செய்தார். வாழ்வை கழித்தார். அவரது வாழ்வே ஒரு மிகப்பெரிய போதனையாய் இருந்தது. அம்பேத்கரை பற்றி நாம் சொல்லவே வேண்டியதில்லை. தீண்டாமை ஒழிப்புக்காக பாடுபடுவேன் என்ற அவர் பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் அதற்காகவே தன்னை வருத்தி கொண்டு உழைத்தார். வாழ்நாள் முழுவதுமே தீண்டாமை ஒழிப்புக்காக பாடுபட்டு அதற்காகவே தன்னை கரைத்து கொண்டார் என்று சொல்லலாம்.
வாழ்வும் வார்த்தையும் ஒன்றாயிருந்தது. காமராசர் கல்வி கண் திறந்தவர், பண்பாளர், தியாகி என்றெல்லாம் அழைக்கப்படுகிற இவர் சாதாரண உடை உடுத்தி சாதாரண வீட்டிலே இருந்தவர். தனக்காக நிறைய சொத்துக்களை சேர்த்த வேண்டும் என்றெல்லாம் நினைக்கவே கிடையாது. அவர் முதல்வராயிருந்த போது கூட தன்னுடைய குடும்பத்தினர் சாதாரண வீடுகளிலே முன்னால் எப்படி இருந்தார்களோ அதே போலவே இருந்திருக்கிறார்கள் என்றால் அவரது கண்ணியம், அவரது ஆளுமைத்தன்மை, அவரது ஒவ்வொரு வார்த்தைக்குமே வலிமை சேர்த்தது என்று சொல்லலாம். மார்ட்டின் லூத்தர் கிங் இனவெறிக்கு எதிராக பாடுபட்டவர். முப்பத்தொன்பது வயதிலேயே இனவெறியர்களாலே கொல்லப்பட்டவர். I have a dream என்று சொல்லி அவர் ஆற்றிய அருமையான உரை உலக புகழ் பெற்றது. இருபத்தி எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஆற்றிய உரையிலிருந்து ஒரு சிறு பகுதி.
And so even though we face the difficulties of today and tomorrow, I still have a dream. It is a dream deeply rooted in the American dream. I have a dream that one day this nation will rise up and live out the true meaning of its creed. We hold these truths to be self-evident, that all men are created equal. I have a dream that one day on the red hills of Georgia, the sons of former slaves and the sons of former slave owners will be, be able to sit down together at the table of brotherhood. I have a dream that one day, even the state of Mississippi, a state sweltering with the heat of injustice, sweltering with the heat of oppression, will be transformed into an oasis of freedom and justice. I have a dream that my four little children will one day live in a nation where they will not be judged by the color of their skin, but by the content of their character. I have a dream today.
I have a dream that one day down in Alabama, with its vicious racists, with its governor having his lips dripping with the words of interposition and nullification, one day right there in Alabama, little black boys and black girls will be able to join hands with little white boys and white girls as sisters and brothers. I have a dream today.
இனவெறிக்காக பாடுபட்ட அவர் தன்னுடைய வாழ்வை அதற்காகவே அர்ப்பணித்தார். வாழ்வும் வார்த்தையும் ஒன்றாயிருந்ததாலே வார்த்தையின் கண்ணியம், ஆளுமை திறன், வார்த்தையின் வலிமை அதிகமாயிருந்தது. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் இடைச்செருகலாய் யோசித்து பார்ப்போமே. நம்முடைய வாழ்வும் வார்த்தையும் ஒன்றாய் இருக்கிறதா? நம்முடைய வாழ்வும் வார்த்தையும் ஒன்றாய் இருந்தாலே போதும், நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் வலிமையானதாயிருக்கும். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றுமே அதிகாரம் கொண்டதாயிருக்கும். நம்முடைய செயல்கள் நம்மை இன்னும் அதிகமாய் ஆளுமைத்தன்மை கொண்டவர்களாய் மாற்றி போடும். ஏனென்றால் யாராலும் நம்மை பார்த்து கேட்க முடியாது, நீ யோக்கியமா, நீ யோக்கியமா என்று கேட்கிற பொழுதே தெரிகிறது அதிலே சொல்லுகிறது ஒன்று செய்கிறது ஒன்று என்று. ஆம் என்று யாரால் சொல்ல முடிகிறதோ அப்பொழுது அங்கே கண்ணியம் புலப்படுகிறது. என்னையும் உட்பட சேர்த்து கொண்டால் கண்டிப்பாக சொல்லுவதை எல்லாமே செய்வதில்லை, இது உண்மை. ஆனால் செய்ய வேண்டும் என்பதுதான் கடமை. செய்தால்தான் அந்த கண்ணியம், அந்த ஆளுமை திறன் அதிகமாகிறது. அதிகாரம் கொண்ட வார்த்தைகளாக, அதிகாரம் கொண்ட போதனையாக, வலிமை கொண்ட வார்த்தைகளாக வெளிவருகிறது. தாய் தந்தையை மதியுங்கள், போற்றுங்கள், அவர்களே நமக்கு செல்வம் என்று சொல்லுகிற ஒருவரின் நடத்தை இதோ.
ஒன்றுக்கு இன்னுக்கு போகிறாந்தா போயிட்டு.
நான் திரும்பி வந்தா நீ இருப்பியப்பா? ராமலிங்கம், என்னை விட்டுட்டு போறதுக்கு தானே வந்தேன், கொல்றதுக்கு இல்லையே.
ஐயோ அம்மா, அம்மா, நான் ஒரு கோலம்மா, எனக்கு வேற வழி தெரியலாமா?
போயிரு, என்னை விட்டுட்டு போயிரு, என்னை விட்டுட்டு போயிரு, போயிரு. நீ போறதை பார்க்கறதுக்கு எனக்கு சக்தி இல்லை. போயிரு, போயிரு, நீ போயிரு, நீ போயிரு, போயிரு, போ.
போ, என்னை விட்டுட்டு போயிரு, போயிரு, போ, போ, போயிரு.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார் திருவள்ளுவர். நீங்க யாராவது கடவுளை பார்த்துருக்கீங்களா? இருக்காங்க, நம்ம வீட்டிலேயே இருக்காங்க. ஒன்று நம்மளை பெற்றவங்க அப்பா அம்மா, இன்னொன்று நாம பெற்றவங்க நம்ம குழந்தைங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு நாம நடந்துக்கிட்டோம்னா நடந்துக்கிட்டோம்னா இப்படி நடக்கிறது இல்லை. வாழ்க்கையின் நெறிமுறைகளை புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தா ஒரு நல்ல குடும்பம் அமையும். ஒரு நல்ல குடும்பம் அமைஞ்சா ஒரு நல்ல சமுதாயம் அமையும். ஒரு நல்ல சமுதாயம் அமைஞ்சா ஒரு நல்ல நாடு அமையும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் நல்ல ஸ்பீச் சார், இன்னைக்கு செமையாக இருந்துச்சு.
ஆ தேங்க்ஸ்பா.
சார் சார் கங்க்ராட் சார், ரொம்ப நல்லா பேசுனீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
தேங்க்யூம்மா.
என் பொண்ணு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணுமா?
அப்படியா?
ம்.
கொடுங்க. என்ன கிஃப்ட் தர போறீங்க?
ஆராரோ ஆரிராரோ கண்ணீரில் தாயாரோ, பிள்ளையில் உள்ளம் கல்லாய் போனது யாராலோ.
நம்மை வார்த்தைகளோடும் வாழ்க்கையோடும் சம்பந்தப்படுத்தி பார்ப்போம். அடுத்தவருக்கு நம்மாலே ஒரு சில கருத்துக்களை சொல்ல முடிகிறதா? அதிகாரப்பூர்வமாய் ஆணித்தரமாய் பேச முடிகிறதா? அப்படி சொன்னால், அப்படி செய்தால் நாமும் இயேசுவை போல கண்ணியமான ஆளுமை திறன் கொண்டவர்களாயிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆளுமை திறன்தான் நூற்றாண்டுகளை கடந்து வரலாற்றில் நிலைக்கிறது. நாம் சாதாரணர்களாய் வாழ வேண்டாம், சரித்திரத்திலே நிலைப்பவர்களாய் வாழ்வோம். ஏதாவது ஒன்றிலாவது நம்முடைய வார்த்தையும் வாழ்வும் ஒன்றாய் இருக்கட்டும். நம்முடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் நம்முடைய ஆளுமை திறனை கண்ணியமானதாக காட்டட்டும். நானும் யோக்கியம்தான், நான் சொல்றதை செய்வேன் என்று நம்முடைய வாழ்வு பேசட்டும். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.